ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பத்தாவது வசனம்.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
தேவன் ம்
திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன்.
நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். ஆண்டவர் இந்த வருஷத்திற்கு நமக்கு கொடுக்கிற வாக்கு தத்தம், ஒவ்வொருவரை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், என் மகனே நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். என் மகளே நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். ஏன் இந்த வார்த்தை ஆண்டவர் சொல்லுகிறார்? நீ பயப்படாதே என்று ஆண்டவர் சொல்லும் பொழுதே பயப்படுகிற காரியங்கள் நம்மை சூழ்ந்து வரும். பயப்படுகிற சம்பவங்கள் நம்மை சுற்றிலும் நடைபெறும். நம்மை பயப்படுத்துகிற காரியங்கள் தேசத்தின் மீது திரளாக எழும்பி வரும். இது கடைசி காலம், ஆண்டவருடைய வருகையின் காலம், தீங்கு நாட்கள் என்பதாக வேதம் சொல்லுகிறது. கொடிதான தீங்கு நாட்கள். ஆகவேதான் பயப்படுகிற செய்திகள் வந்து கொண்டே இருக்கிறது. ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று மாற்றி ஒன்று, ஒன்று முடிவடையும் என்று நினைக்கும் பொழுது அடுத்தது, இதோடு முடிந்துவிடும் என்று நினைக்கும் பொழுது அடுத்த காரியம், இப்படி தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிறது. பயப்படுத்துகிற காரியங்கள். இனி இப்படித்தான் உலகம் இருக்கும். ஆண்டவர் சொன்னது, இருள் பூமியை மூடும், காரிருள் ஜனத்தை சூழ்ந்து கொள்ளும். கடைசி காலம் இப்படித்தான் இருக்கும். ஆனால் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு வாக்கு கொடுக்கிறேன். என் மகனே நீ பயப்படாதே, என் மகளே நீ பயப்படாதே. என்ன மாதிரி செய்திகள் வந்தாலும், எந்த மாதிரி சம்பவங்கள் உன் கண்ணெதிரே நடந்து கொண்டிருந்தாலும் நீ பயப்படாதே. என்னை தாக்கி விடுமோ, நான் பாதிக்கப்பட்டு விடுவேனோ, நான் முடக்கப்பட்டு விடுவேனோ, மரணம் என்னை வாரிக்கொள்ளுமோ, அவ்வளவுதானோ என்று நீ பயப்படாதே. ஏன் தெரியுமா? நான் உன்னோடு கூட இருக்கிறேன். வானத்தை பூமியை உண்டாக்கின தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதபடி என்று சொன்ன சர்வ வல்லமுள்ள தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். சிங்கத்தின் வாயை கட்டி தானியேலை விடுதலையாக்கி கொண்டு வந்த தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். கடலை ரெண்டாக பிளந்து என் ஜனத்தை வெட்டாந்தரையிலே வழி நடத்தின தேவன் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். அக்கனை சூளைக்குள்ளிருந்து சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை வெளியே கொண்டு வந்து தப்புவித்த அந்த தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். கண்மலையிலிருந்து தண்ணீரை புறப்பட பண்ணி என் ஜனத்தின் தாகத்தை தீர்த்த உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். காற்றையும் கடலையும் பார்த்து இறையாதே அமைதலாய் இரு என்று அமைதல் படைத்தன தேவன் நான் உன்னோட கூட இருக்கிறேன். மரித்தோரையும் உயிரோடு கூட எழும்ப பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நான் உன்னோட கூட இருக்கிறேன்.
சிலுவையிலே மரணத்தை ஜெயித்து மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்த தேவன் நான் உன்னோட கூட இருக்கிறேன். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் பெற்ற இயேசுவாகிய உன் கர்த்தராயிருக்கிற நான் உன்னோட கூட இருக்கிறேன். என் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுக்கிறார். ஆகவே தான் ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே என் மகனே, நீ பயப்படாதே, என் மகளே, நீ பயப்படாதே. உன்னோடு இருக்கிற நான் சர்வ வல்லமை உள்ள தேவன். உன்னோடு இருக்கிற நான் அண்ட சராசரங்களை சிருஷ்டித்த ஒரு தேவன். உன்னோடு இருக்கிற நான் முழு உலகத்தையும் உண்டாக்கி என் வார்த்தையினாலே தாங்கி வருகிற தேவன். ஆகவே நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கிறேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவர் நம்ம கூட இருந்து என்ன செய்ய போகிறார்? எரேமியா பதினைந்தாம் அதிகாரம்.
அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அவர்கள் உனக்கு விரோதமாக யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆண்டவர் சொல்றாரு, உன்னை ரட்சிப்பதற்கு மாத்திரம் அல்ல, உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னோட கூட இருக்கிறேன். உன்னை தப்புவிப்பதற்காக, I am with you to deliver you. உனக்கு விடுதலை கொடுப்பதற்காக. ஏதோ ஒரு காரியத்தில் நீ அகப்பட்டிருக்கிறாய், கடன் பிரச்சனைக்குள்ளே நீ அகப்பட்டிருக்கிறாய், அதிலிருந்து உன்னால வெளியே வர முடியவில்லை. அந்த கடன் பிரச்சனை உங்களை அடிமையாக்கி விட்டது. நான் அதிலிருந்து உன்னை தப்புவிப்பேன். அந்த அடிமைத்தனத்திலிருந்து உன்னை விடுதலையாக்கும்படி உன்னோடு இருக்கிறேன் ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு வியாதி உன்னுடைய சரீரத்தை தாக்கிவிட்டது, அதிலிருந்து வெளியே வர முடியல. அந்த வியாதி உங்களை சிறுமைப்படுத்தி, வேதனைப்படுத்தி, பலவீனப்படுத்தி, வேதனைப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அந்த நோய் உங்களை அடிமையாக்கி வைத்திருக்கிறது. அந்த வியாதி உங்களை வேதனைப்படுத்துகிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த வியாதியின் பிடியிலிருந்து நான் உன்னை தப்புவிப்பேன். அது கேன்சர் வியாதியா இருக்கலாம், ஆஸ்துமா வியாதியா இருக்கலாம், அது உன் பாதிக்கப்பட்ட சிறுநீரகமா இருக்கலாம், உன் சரீரத்தை பலவீனப்படுத்தின ஒரு நோயாக இருக்கலாம், உன் உறுப்புகளை பாதித்திருக்கிற வியாதியா இருக்கலாம். நான் அந்த வியாதியின் பிடியிலிருந்து உன்னை தப்புவிப்பேன். இன்றைக்கு அது நடக்க போகிறது. இன்றைக்கு உனக்கு ஒரு விடுதலை, இன்றைக்கு ஒரு சுகம். நான் உனக்கு உன்னை தப்புவிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏதோ ஒரு பிசாசினுடைய போராட்டம், பிசாசினுடைய கட்டு, பயத்தின் ஆவியில நான் பிடிக்கப்பட்டு விட்டேன், மரண பயம் சூழ்ந்திருக்கிறது. ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை இந்த பிசாசின் கையிலிருந்து உன்னை தப்புவிப்பேன், நீ பயப்படாத.
நான் அல்லவா உனக்கு விடுதலை தருகிறவர், நான் அல்லவா உன்னை தப்புவிக்கிறவர், அதனால நீ பயப்படாதே இந்த ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மை தப்புவிக்கிற ஒரு தேவன் அவர். பொல்லாத மனிதர்கள் நமக்கு விரோதமாக எழும்புவார்கள். நம்ம வாழ்கிற நாட்கள் கடைசி கால கொடிதான காலம். நம்மை சுற்றிலும் பொறாமை கொண்ட மக்களும் பொல்லாத இருதயம் கொண்ட மக்களும் நம்ம வசிக்கிற இடத்துல இருப்பாங்க. நீங்க வேலை செய்கிற இடத்துல இருப்பாங்க, நீங்க பிசினஸ் பண்ணுகிற இடத்துல இருப்பாங்க, நீங்க ஊழியம் செய்கிற இடத்துல இருப்பாங்க. இவன் எப்பொழுது அழிவான், இவள் எப்பொழுது அழிவாள் என்று பார்த்து கொண்டே இருப்பாங்க. நமக்கு விரோதமா ஏதாவது தீமை செய்யலாமா, பில்லி சூனியம் பண்ணலாமா, இவங்களை எப்படியாவது கவிழ்த்து போடலாமா, இவங்களுடைய ப்ரமோஷனை தடுத்தரலாமா, இவங்களுக்கு வரக்கூடிய நன்மையை கெடுத்து விடலாமா என்ற பொல்லாத இருதயம் கொண்ட மக்கள் நம்மை சுற்றிலும் இருப்பாங்க. நமக்குள்ள ஒரு மன சோர்வு வந்துவிடும். இப்படியெல்லாம் எங்களை படாத பாடுபடுத்துறாங்களே, இந்த இவங்க கையிலிருந்து என்னால தப்ப முடியுமா என்பதாக. தானியேல் ஆறாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. தானியேல் என்ற ஒரு வாலிபன் பாபிலோன் தேசத்திற்கு அடிமையாய் கொண்டு வரப்பட்டவன். தேவன் அவனை உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்தார். அவனுக்கு நல்ல ஞானம் கொடுத்து திறமை கொடுத்து அவன் உண்மை உள்ளவனாய் இருந்ததுனால மேலும் மேலும் கர்த்தர் அவனை உயர்த்தி கொண்டே வந்தார். அவனுடைய உயர்வை பார்த்த அவன் கூட இருந்த வேலை செய்த அதிகாரிகள் அவன் மேல பொறாமை கொண்டார்கள். ஐயோ, இவன் மேல மேல போறானே, அந்நிய தேசத்திலிருந்து வந்தவன், இவனுக்கு தானே ராஜா முக்கியத்துவம் கொடுக்கிறார், இவனுக்கு தானே ப்ரொமோஷன் கிடைத்து கொண்டே இருக்கிறது, நம்ம இடத்தை இவன் எடுத்துக்கொண்டானே, இவனை அழிச்சிடணும், இவனை கொன்றுவிட வேண்டும், இவனை விரட்டி விட வேண்டும், இவனை இல்லாமல் செய்து விட வேண்டும். தந்திரமா கிரியை செய்யறாங்க. ஒரு சட்டத்தை இயற்றி தந்திரமாய் ராஜா கிட்ட கையெழுத்து வாங்கி தானியேலை சிங்க கபியில போடுறாங்க. சிங்க கபி, சிங்க அவனை சாப்பிட்றோம், அவ்வளவுதான், அவன் வாழ்க்கை முடிந்தது. சிங்க கபியில குகையில பசியோடு இருக்கிற சிங்கத்துக்கு இரையாக்கப்பட்டு விட்டான் அப்படின்னு நினைக்கிறாங்க. ராஜா சொல்றார் தானியேலை பார்த்து, அதான் ரொம்ப ஆச்சரியம். தானியேல் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்துல, தானியேலே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா. இவர்கள் உனக்கு விரோதமாய் பொறாமையோடு எழும்பலாம், உன்னை சிங்க கபியிலே போடும்படியான சட்டத்தை கூட இயற்றலாம், ஒருவேளை சிங்கத்தின் அந்த குகையினுடைய வாசலை திறக்கலாம், உன்னை சிங்கத்துக்கு மத்தியிலே கீழே போடலாம். ஆனால் நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற ஒரு தேவன், நீ நம்பி இருக்கிற தேவன், உன்னை உயர்த்தி வைத்திருக்கிற தேவன், அவர் உன்னை தப்புவிக்க வல்லமையுள்ளவர். ஒரு ராஜா தானியேலை தைரியப்படுத்துகிறார். அதே மாதிரி அடுத்த நாள் காலையில சிங்கங்கள் தானியேலை சேதப்படுத்தாதபடி தானியேல் உயிரோடு வெளியே கொண்டு எடுக்கப்பட்டார், தப்புவிக்கப்பட்டார். தானியேலை தப்புவித்த தேவன் உங்களையும் தப்புவிப்பார்.
உங்களை சுற்றில சிங்கங்கள் பட்சிக்கும்படி பீறி கொண்டு வரலாம், கர்ச்சித்து கொண்டு வரலாம். ஆனா யூதா கோத்திரத்தின் சிங்கம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையாய் நின்று கொண்டிருக்கிறார். ஒருவரும் உங்களை சேதப்படுத்த முடியாதபடி, ஒருவரும் உங்களை அழித்து விட முடியாதபடி அவர் உங்களை தப்புவிக்க வல்லமை உள்ள ஒரு தேவன். அவர் உங்களை தப்புவிப்பார். என்ன ஆபத்து வேண்டுமானாலும் வரட்டும், எத்தனை பொல்லாத மனிதர்கள் எழும்பட்டும், என்ன தீங்கு வேண்டுமானாலும் செய்ய முயற்சிக்கட்டும், கர்த்தர் உங்களை தப்புவிக்க வல்லவர். ஒரு குடும்பத்தார் பாருங்க, பேங்க்ல வேலை செய்தாங்க. பெரிய ஆபீசரா மேனேஜரா இருந்தா மூணு வருஷத்துக்கு ஒரு முறை அங்கங்க மாத்திருவாங்க. கேரளாவுக்கு போங்க, ஆந்திராவுக்கு போங்க, வட இந்தியா போங்கன்னு மாத்திருவாங்க. அப்படியே அந்த பேங்க் ஆபீசர்ன்றதுனால இவங்க அப்படியே மாறி மாறி பல இடத்துக்கு போனதுனால கடைசியில ரிட்டையர்ட் ஆன பிறகு சொந்த ஊர்ல வந்து குடியிருப்பதற்கு ஒரு வீடு கட்டினாங்க. அழகான ஒரு வீடை கட்டி சொந்த இடத்துல, சரி நம்ம இந்த ரிட்டையர்ட் ஆகிற வயசு வரைக்கும் யாருக்காவது இது வாடகை கொடுக்கலாமேன்னு சொல்லி ஒரு ஆள் வந்தாங்க. அவங்கள நம்பி வாடகை கொடுத்தாங்க. அதனால அந்த ஆளுக்கு வாடகைக்கு பல வருஷமா அந்த ஆள் வாடகைக்கு இருந்தார். இப்போ அவங்க வேலையெல்லாம் முடிச்சு ரிட்டையர்ட் ஆயிட்டு, வயசு ரிட்டையர்ட் ஆன பிறகு, ஓய்வு பெற்ற பிறகு இனிமே சொந்த ஊர்ல சொந்த வீட்டில் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஊருக்கு திரும்பினாங்க. வந்து சொன்னாங்க, ஐயா நாங்கள் இப்போ ரிட்டையர்ட் ஆயிட்டோம், வயசான காலத்துல எங்க சொந்த வீட்டில் இருக்க வேண்டியதான் வீடு கட்டினோம், இனிமே அந்த வீட்டை எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த ஆளு பாருங்க, பயங்கரமான இருதயம் உள்ள ஆளு. இந்த வீடு உங்களுக்கா? நாங்க தானே இத்தனை வருஷம் இருக்கோம், இருபது வருஷமா நாங்க தானே இருக்கோம், இந்த வீடு எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்னு பாருங்க. அந்த வீட்டை தனக்கு சொந்தமாக்க முயற்சி பண்ண ஆரம்பித்து விட்டான். இவங்க எவ்வளோ போய் அன்பா பேசி பார்த்தாங்க. இவங்க ஒரு அருமையான தாழ்மையான கிறிஸ்தவர்கள். அன்பா போய் பேசி பார்த்தாங்க, கேட்கல. அவன் இவங்களை மிரட்ட ஆரம்பிச்சுட்டான், இந்த பக்கமே வந்துடாதங்க நீ. அந்த வீட்டை தனக்கு சொந்தமாக்கி கொள்ள அவன் பிரயாசப்பட்டு விட்டான். அதனால இவங்களை மிரட்டினான். இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. இவங்க ரொம்ப சாந்தமா அமைதியான ஒரு குடும்பம், நேர்மையா நடக்கக்கூடியவங்க, எந்த தொந்தரவும் இல்லாம அமைதியா கடைசி காலத்துல வாழணும்னு விரும்புறவங்க. ஐயோ, இந்த ஆள்கிட்ட போய் எப்படி நாம சண்டை போட முடியும், என்ன செய்வது? போலீஸ்ல போய் சொன்னாலும் பல வழக்குகள், அவன் என்ன சொல்லுவானோ, நமக்கு நீதி கிடைக்குமோ கிடைக்காதோ. ஆண்டவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணாங்க, ஆண்டவரே அந்த வீட்டை எங்களுக்கு வாங்கி கொடுங்க, அநியாயமா எங்க வீட்டை சொந்தமாக்கி கொள்றான், எங்களுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு சொல்லி. அந்த மனுஷன் என்ன பண்ணா, இவங்களை விட்டு வைக்க கூடாது, இவங்களை முடைக்கிறணும் அல்லது இவங்க அழிச்சிடணும்னு சொல்லி ஒரு மந்திரவாதியை போய் பார்த்தான்.
ஐயா, ஒரு ஆள் மேல மந்திரம் பண்ணணும், உன்னால் என்ன செய்ய முடியும்? என்னால் என்ன வேணாலும் செய்ய முடியும். நீ எவ்வளோ பணம் கொடுக்குறியோ அதுக்கேற்றபடி மந்திரம் செய்வேன். கையை காலை முடக்கணுமா, அதுக்கு இத்தனை ஆயிரம் கொடு. அவங்கள படுக்கையில் ஆக்கணுமா, இத்தனை ஆயிரம் கொடு. நீ கொடுக்கிற பணத்தை வச்சு நான் மந்திரவாதம் பண்ணுவேன். இல்லை அவங்க இருக்கக்கூடாது, அவங்க அழிஞ்சு போயிடணும். என்னையா சொல்ற? ஆமா, அப்பதான் அந்த வீடு எனக்கு சொந்தமாகும். அவங்க உயிரோடு இருந்து அந்த வீட்டை நான் சொந்தமாக்கிற முடியாது, அவங்கள அழிச்சிடணும்னு சொல்லி பாருங்களேன், எப்படி நல்ல இருதயம் பாருங்க. பொல்லாத இருதயம் கொண்ட மக்கள் நிறைந்த ஒரு உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவன் போய் மந்திரவாதிகிட்ட ஆயிரக்கணக்கா பணம் கொடுத்து அவனுடைய போட்டோவெல்லாம் கொடுத்து, இதான் அவனுடைய போட்டோ, இதை வச்சு மந்திரம் பண்ணுன்னு சொன்னான். அவன் சொன்னான், இந்த குறிப்பிட்ட நாள்ல, வாரத்துல இந்த நாள்ல தான் மந்திரம் செய்யணும், ரத்த பலியெல்லாம் கொடுக்கணும், இவ்வளவு பணம் கொடுன்னு சொல்லி வாங்கி கொண்டான். நடு ராத்திரியில உட்கார்ந்து அவன் வந்து மந்திரம் செய்ய ஆரம்பிச்சான். அந்த மந்திரம் செய்யற இடத்துல உட்கார்ந்து ரத்த பலியெல்லாம் மிருகங்கள் பறவைகளை பலியாய் கொடுத்து போட்டோ வச்சு மந்திரவாதம் பண்றான். அப்படியே மந்திரம் போட்டுக்கிட்டே இருக்கான், அப்படி புகை எழும்பிக்கிட்டே இருக்குது. இப்ப அந்த அசுத்த ஆவி வரும். இப்ப மந்திரவாதம் பண்ணும்போது அந்த பலி செலுத்துறதுனால அந்த அசுத்த ஆவி அவனை தேடி வர கண்ட்ரோல் பண்ணி வைத்திருப்பான். அந்த ஆவியை ஏவுவான், அவங்களை போய் முடக்கி விடு, அழித்து விடு என்று சொல்லி. அந்த அசுத்த ஆவிக்காக மந்திரவாதம் பண்ணி பண்ணி காத்திருக்கிறான். ரொம்ப நேரம் மந்திரவாதம் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். இப்ப அந்த ஆவி வரும், அந்த அசுத்த ஆவியை அனுப்பி அவங்களை அழிச்சிடலாம்னு சொல்லி காத்திருக்கிறான். திடீரென்று பிரகாசமான ஒரு வெளிச்சம் அந்த அறைக்குள்ள. என்னடா இது, நம்மாளு இருட்டில் தானே வருவாரு, இவர் என்ன வெளிச்சத்துல ஒருத்தர் வந்து நிற்கிறாரு. இவனுக்குள்ள பயம் வந்து விட்டாரு. அவன் ஆச்சரியமா பார்த்தா இயேசு கம்பீரமாய் வந்து நின்றார். இயேசு வந்து நின்றார். அவன் மந்திரம் போட்டது அசுத்தாவியை வர வைப்பதற்கு. வந்திருக்கிறது யாரு? வானத்தை உண்டாக்கின இயேசு வந்து நிற்கிறார். இவன் பயந்து நடுங்கி, அவனுக்கு தெரியும் இவர் பேர்ல மந்திரவாதம் பண்ண நம்ம செத்து போயிருவோம். நீ நீங்க எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? இயேசுவை வச்சு யாராவது மந்திரவாதம் பண்ணி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேள்விப்படவே முடியாது. இயேசுவை வச்சு அந்த மந்திரவாதம் பண்ண சொல்லுங்க பாப்போம், அவ்வளவுதான். ஒருத்தனும் செய்ய மாட்டான். மந்திரவாதி கேட்டு பாருங்க, அவனுக்கு தெரியும் இயேசுவை வச்சு மந்திரவாதம் பண்ணவே முடியாதுன்னு தெரியும். அவர் பரிசுத்தமுள்ள தேவன், அவர் மந்திரத்திற்கு கட்டுப்படுகிறவர் அல்ல. அதே சமயத்துல எதை வச்சு மந்திரவாதம் பண்ணுவேன்னு நான் கேட்டு பாருங்க, நீங்க ரகசியமா கேட்டா சொல்லுவான், எதை எதை பக்தியா இவங்க கடவுள்னு கும்பிடுறாங்களோ அவளெல்லாம் அவன் அடக்கி வச்சிருக்கிறான். அவன் கூப்பிடுவான், அந்த ஆவியவா நான் சொல்ற இடத்துக்கு போய் செய்யன்னு சொல்லி. இதுதான் உண்மை. நான் ஒரு மந்திரவாதியா இருந்த ரட்சிக்கப்பட்ட ஒரு ஆளோடு பேசினேன்.
அப்ப அவர் இதெல்லாம் சொன்னார், இந்தந்த ஆவிகளை என்னென்ன விதமா மந்திரவாதம் செய்து கட்டுப்படுத்த முடியும், இதையெல்லாம் நாங்க கட்டுப்படுத்தி தான் மந்திரவாதம் செய்வோம் என்பதாக அவர் சொன்னார். இதான் உண்மை. இப்ப இந்த மந்திரவாதி இயேசுவை பார்த்தவொன்னு நடுக்கம் வந்து விட்டது. என்னடா இது, இவர் வந்து நிற்கிறாருன்னு சொல்லி இயேசு வந்து சொன்னார், என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் மந்திரவாதம் பண்றியா? என் பிள்ளைகள் அவர்கள், என் பிள்ளைகளுக்கு விரோதமாய் மந்திரவாதம் செய்ய உனக்கு எப்படி துணிகரம் வந்தது? என் கரம் உனக்கு விரோதமாய் எழும்பும். ஆண்டவர் சொன்னார், என் பிள்ளைகளுடைய வீட்டை விட்டு அவளை வெளியேற சொல், அல்லது என் நியாயத்தீர்ப்பு வெளிப்படும், என் கரம் நீட்டப்படும், நீ சொல் என்று சொல்லிவிட்டு இயேசு மறைந்து விட்டார். அவ்வளவுதான். இவன் பயந்து நடுங்கி மந்திரத்துல மூட்டை கட்டிட்டான். அடுத்த நாள் காலையில் அவனை வர வச்சு, நான் மந்திரவாதம் பண்ண ராத்திரியெல்லாம் அவன் இயேசு வந்தது சொன்னதெல்லாம் சொல்லலை. இவன் என்ன சொன்னா, இல்ல நான் மந்திரவாதம் பண்ணி பார்த்தேன், அந்த வீட்டு மேல தோஷம் இருக்குது, அந்த வீட்டுல நீங்க இருந்தீங்கன்னா உங்களுக்கு மரணம் ஏற்பட்டுரும், வீட்டுல உடனே வீட்டை காலி பண்ணிருங்க அப்படின்னு சொன்ன. அவ்வளவுதான். ராத்திரியோட ராத்திரியா போய், ஐயா நாங்க வீட்டை காலி பண்ணிட்டோம், இந்தாங்க உங்க சாவி வச்சுக்கொள்ளுங்க அப்படின்னு வீட்டை காலி பண்ணி ஓடியே போய் விட்டான். இயேசு கிறிஸ்துக்கு முன்னால ஒரு வல்லமையும் இருக்க முடியாது. பயப்படாதுங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், பயப்படாதே, உன்னை தப்புவிக்கும்படிக்கு நான் உன்னோடு இருக்கிறேன். இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரவாதம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லை. யார் மந்திரவாதம் செய்தால் என்ன, பலிக்காது. அவர் ராத்திரி எல்லாம் முழிச்சு மந்திரவாதம் பண்ணுவான், நீங்க நல்ல நிம்மதியா தூங்கி எழும்புவீங்க. உங்க தூக்கத்தை கூட பிசாசால டிஸ்டர்ப் பண்ண முடியாது. உலகத்தில் இருக்கிற பிசாசை காட்டில நம்மோடு இருக்கிற இயேசு பெரியவர். உலகத்தில் இருக்கிற மந்திரவாதிகளை காட்டிலும் மந்திரங்களை காட்டிலும் அவன் பயன்படுத்துகிற பொல்லாத பிசாசை காட்டிலும் நம்மோடு இருக்கிற இயேசு பெரியவர். பிசாசின் தலையை மிதித்தவர். அவருக்கு முன்னால எந்த பிசாசு நிற்க முடியும்? ஆயிரம் மந்திரவாதி சேர்ந்து மந்திரவாதம் போட்டுட்டோம், உங்க தூக்கத்தை கூட கெடுக்க முடியாது. அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். ஆனா நீங்க அவருக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்கணும், அதுதான் முக்கியம். ஜெபம் பண்ணாம பைபிள் வாசிக்காம நான் கிறிஸ்தவன் தான் சொல்லிக்கிட்டு இருந்தீங்கன்னா பிசாசு உங்க தலையில ஏறி உட்கார்ந்துருவான். நீங்க ஆண்டவருக்குள்ள கரெக்டா இருக்கணும். ஜெபம், வேத வாசிப்பு, பரிசுத்தமான வாழ்க்கை, ஆவில நிரம்பி ஜெபிக்கிறது, உண்மையுள்ள வாழ்க்கை, இதெல்லாம் கரெக்டா இருந்தா எந்த மந்திரவாதமும் உங்களுக்கு விரோதமாய் செய்யப்படுகிற மந்திரவாதம் பலிக்காது. ஆண்டவர் சொல்ல, நான் தப்பு வைப்பேன், யார் உன்னை சேதப்படுத்த முடியும்? பயப்படாத. கடன் பிரச்சனையா, பண பிரச்சனையா, மனிதரால போராட்டமா, உனக்கு விரோதமாய் அநியாயமாய் செயல்படுகிறாங்களா? பயப்படாத, நான் உன்னை தப்புவிக்கிற தேவன். எந்த இக்கட்டிலிருந்து உன்னை தப்புவிப்பேன்.
எவ்வளவு பெரிய ஆள் எழும்பட்டும், நான் உன்னை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறேன், பயப்படாத. ஒரு சமயம் ஒரு பட்டணத்துக்கு போயிருந்தேன். அங்க பெரிய தொழில் செய்கிற ஒரு குடும்பத்தார் அவங்க வந்து சொன்னாங்க, ஐயா எங்க வாழ்க்கையில இயேசு ஒரு அற்புதம் செய்தாருங்க, என்ன காரியம் என்று கேட்டேன். அந்த பட்டணத்துல ஒரு ரவுடி இருந்தான். ரவுடி ஊருக்கு ஊருக்கு இருக்கான்ல ரவுடி, பணத்துக்காக அப்படியே ஆட்களை மிரட்டி பணம் பறிக்கிறவங்க. அப்படி ஒரு ரவுடி, பெரிய பிரபலமான ரவுடி. ஒரு நாள் இவங்க வியாபார ஸ்தலத்துக்கு வந்துட்டான். இவங்க பெரிய பிஸ்னஸ், பெரிய பிஸ்னஸ், கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அவன் வந்துட்டான். வந்து சொன்னான், இவ்வளவு நாளைக்குள்ள இத்தனை லட்சம் ரூபா நீங்க பணம் எனக்கு தரணும், இல்லாட்டா உங்க பிஸ்னஸ் இல்லாம பண்ணிடுவேன், அல்லது உங்களுடைய குடும்பத்துல மரணம் சம்பவித்து விடும், நீங்க எந்த போலீஸ்க்காவது போனீங்க உங்க வீட்டுல மரணம் தான் என்பதாய் மிரட்டி விட்டு போய்விட்டான். இதை சிலர்கிட்ட விசாரித்தா சொன்னாங்க, ஐயோ அவன் பயங்கரமான ரவுடி, கொலை செய்ய பயப்பட மாட்டான், எத்தனையோ முறை ஜெயிலுக்கு போனவன், போலீஸுக்கும் பயப்பட மாட்டான், எந்த மனிதர்களுக்கும் பயப்பட மாட்டான், கேட்கிற பணத்தை கொடுத்துருங்க, இல்லாட்டா நம்முடைய உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி மற்ற வியாபாரிகள் சொல்லிட்டாங்க. இப்ப இவங்களுக்கு என்ன பண்ணுன்னு தெரியல. அப்ப யார் நமக்கு உதவி செய்வா? ஒரு பயங்கரமான பொல்லாதவன் நம்மளை மிரட்டி நம்மகிட்ட இருந்து அநியாயமாய் பணத்தை பறிக்க பார்க்கிறானே, ஒரு முறை கொடுத்துட்டா சும்மா இருப்பானா? தொடர்ந்து வந்து வந்து மிரட்டி பணம் கேட்பானே, அதனால என்ன செய்யறது? யாருக்கிட்டையும் உதவிக்கு போக முடியாது. காவல்துறையில தெரிஞ்ச ஒருத்தரிட விசாரிச்சு அவர் சொன்னார், உண்மைதான், அவன் பயங்கர ரவுடி, கேட்கிற பணத்தை கொடுத்துட்டா நிம்மதியா இருக்கலாம், இல்ல நீங்க போலீஸ் அதுன்னு போனா ஜெயில போயிட்டு நாலு மாசத்துல வெளியே வந்துருவான், வந்து மறுபடியும் உங்களை தான் குறி வைப்பான், எதுக்கு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப யாருமே உதவி செய்ய முடியாத நிலைமை. இந்த இக்கட்டிலிருந்து எப்படி விடுதலை அடைவது? அந்த பொல்லாத மனிதன் கையிலிருந்து எப்படி விடுதலை அடைவது? பயம், மரண பயம், என்ன செய்வதுன்னு தெரியல. அவன் குறித்த நாள் நெருங்கி கொண்டிருக்கிறது. அந்த குறித்த நாளுக்குள்ள அந்த பணம் கொடுத்து விட வேண்டும். இவங்க ஜபிக்கிறாங்க, நாளைக்கு அவன் குறிச்சிட்டான், நாளைக்கு அவன் வந்து நிப்பானே, இவ்வளவு லட்சத்தை நாம் எப்படி கொடுக்கிறது? ராத்திரில அவங்க ஜெபம் பண்ணாங்க, இயேசுவே எங்களுக்கு ஆபத்துல நீங்க தான் உதவி செய்கிற தேவன், எங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, இந்த பொல்லாதவன் கையிலிருந்து நீங்க தான் எங்களை தப்பு வைக்கணும்னு சொல்லி ராத்திரி ஜெபம் பண்ணி படுக்கைக்கு போனாங்க. அடுத்த நாள் காலையில எழுந்த போது ஒரு பயம், இயற்கையா எல்லா மனிதர்களுக்கு இருக்கிற மாதிரி ஒரு பக்கம் விசுவாச ஜெபம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் ஒரு சின்ன பயம், அவன் வந்துருவானோ, என்ன பதில் சொல்லுவது என்று சொல்லி. ஆனா ஒரு செய்தி வந்தது, இரவு நேரத்துல இரவோடு இரவாக ரெண்டு குரூப்புக்கு சண்டை வந்ததுல அவன் கொலை செய்யப்பட்டு விட்டான். அவன் மரித்து போய்விட்டான், உலகத்துல இல்ல, அவன் மரித்து போய்விட்டான் என்ற செய்தி வந்தது. இல்லவே இல்லை, போய்விட்டான். உனக்கு விரோதமாய் எழும்பினவர்களை நீ தேடியும் காணாதிருப்பாய். ஆண்டவர் சொல்லுகிறார், உனக்கு விரோதமாய் எழும்பினவர்களுக்கு விரோதமாய் கர்த்தர் எழும்பி யுத்தம் பண்ணுவார். தேவன் அவனை மரணத்திற்கு ஒப்பு கொடுத்து விட்டார். அவங்களுக்குள்ளாக அடித்து கொண்டு மரித்து போனான் பாருங்கள். பெரிய இக்கட்டிலிருந்து தேவன் விடுதலை கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களே, நீங்க எந்த ஆபத்தில் இருந்தாலும் உங்களை தப்புவிக்க அவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவமானம், நிந்தை, குழந்தை இல்லை, கற்பத்தின் கனி இல்லை என்ற நிந்தைக்கு நடுவில், அவமானத்துக்கு நடுவில் தவிக்கிறீங்களா? ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த அவமானத்திலிருந்து உனக்கு விடுதலை கொடுக்க நான் கூட இருக்கிறேன். அந்த நிந்தை பரிகாசத்திலிருந்து உன்னை விடுதலையாக்க நான் உன்னோடு இருக்கிறேன் என் ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆகவே ஆண்டவர் கூட இருக்கிறதுனால எல்லா இக்கட்டிலிருந்தும் உங்களை தப்பு வைத்து உங்களை பாதுகாப்பார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. அல்லேலூயா. என்னை தப்பு வைக்கும்படி கர்த்தர் என்னோடு இருக்கிறார்னு சொல்லுங்க. இந்த வியாதியின் பிடியிலிருந்து அவர் தப்பு வைப்பார். பொல்லாத மனிதர்கள் கையிலிருந்து அவர் தப்பு வைப்பார். பொல்லாத பிசாசின் கையிலிருந்து அவர் என்னை தப்பு வைப்பார். இந்த இக்கட்டில் இருந்து அவர் என்னை தப்பு வைப்பார் என்று சொல்ல.